Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரவையும் தேங்காய் பாலையும் வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் பொடியாக கட் பண்ண தேங்காய், ஒரு கப் ரவை, அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம பொடியாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம தேங்காய் பால் நல்லா திக்காக வருங்க. இந்த மாதிரி அரைச்சதும் இதை வடிகட்டி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து அரை கப் சர்க்கரையை சேர்த்து ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே மிக்சிங் பவுலில் நம்ம ரெடி பண்ண தேங்காய் பாலை பாதி அளவு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் லூஸான பதத்து இருக்கிறதுனால அரை கப் ரவையை சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய மாவு ரெடி ஆகிடுச்சு. கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஸ்வீட் தன்மை அதிகமாக தெரியுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்வீட் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போண்டா ஷேப்புக்கு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம ஸ்வீட் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் பால் ரவா ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது தேங்காய் பாலும் ரவையும் சேர்த்து செய்யறதுனால ரொம்பவும் டேஸ்ட்டாக கஜூர் மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.